மக்களே, எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு ஒரு விஷயம் புரியலை. இப்போது கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி வரியை குறைச்சிருக்கு, வட்டி விகிதம் எல்லாத்தையும் குறைச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம், அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நிறைய விஷயங்களோட ரேட்டு, நிறைய பொருட்களோட விலை வந்து கம்மியாகும். ஏன்னா சில விஷயங்கள் 28லேருந்து 18%னா நிறைய ரொம்ப கம்மி ஆயிருக்கு. 18லேருந்து 5% குறைச்சிருக்காங்க. நிறைய நல்ல நல்ல விஷயம். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரியுது, ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில நேரம் ஜிஎஸ்டி வரி எல்லாம் கூட்டிட்டாங்கன்னா இந்த ஹோட்டல்காரங்க, இந்த சின்ன சின்ன கடைக்காரங்க, இந்த உணவகங்கள், அதில் சாப்பாடு, பிரியாணி, பரோட்டா மாதிரி டீ கடைகள், வடை, அதெல்லாம் வடை, சிக்கன் கடை, அந்த மாதிரி கடைகளெல்லாம் நிறைய தடவை நம்ம சாப்பிட போகிறோம். ஓகே, நம்ம சாப்பிடும்போது போகும்போது ஒரு வேளை ஒரு நேரத்தில் நம்ம 20 ரூபாய்க்கு சாப்பிட்ருப்போம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவங்க சொல்லுவாங்க விலைவாசியெல்லாம் கூடிட்டு, டேக்ஸு கூடிட்டு, அது கூடிட்டு, இது கூடிட்டுன்னு சொல்லிட்டு 25 ரூபா இல்லாட்டா 30 ரூபா ஆக்கிடுவாங்க. ஆனால் இப்போ டேக்ஸு குறைஞ்சிட்டு, ஓகே, இப்போ டேக்ஸு குறைஞ்சிட்டுனா இந்த ஹோட்டல்காரங்க, இந்த வடைக்காரங்க, இந்த டீ கடைக்காரங்க, அந்த சின்ன சின்ன வண்டி கடைக்காரங்க, அவங்க எல்லாம் ரேட்டை கம்மி பண்ணுவாங்களா? எனக்கு சந்தேகம் தான். ரேட்டை குறைக்கிறது மாதிரி எனக்கு சந்தேகம் தான். இந்த விஷயத்தில் மட்டும் மக்கள் எதுக்கு கேள்வி கேட்கக்கூடாது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ரோட்டு கடை, ரைஸ் கடை இருக்குது, சிக்கன் ரைஸ் கடைக்கெல்லாம் போடுறாங்க. எனக்கு நினைவு இருக்குது, கொஞ்ச நாள் முந்தி, இப்போ தான் கொஞ்ச நாள் முந்தி 80 ருபீஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 90 ருபீஸ் ஆக்கிட்டாங்க. சொன்னால் டேக்ஸு கூட்டிகிட்டு விலைவாசி கூட்டிகிட்டு அப்படிங்க. இப்போ டேக்ஸு கம்மி பண்ணிட்டா எல்லாமே விலை கம்மியாயிரும். ஓகே, 10லேருந்து 18% வரைக்கும் டேக்ஸ் கம்மி ஆகிட்டுன்னா எல்லாமே விலை கம்மியாயிரும். அப்போ விலை கம்மி ஆகிட்டுனா அவங்க ரைஸ் கடை ரைஸ் விலையை கம்மி பண்ணுவாங்களா? கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இன்னும் லாபம் தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி டீ கடை, போண்டா கடை, அப்படி கடை, பிரியாணி, நிறைய விஷயங்கள். இதை மட்டும் எதுக்கு மக்கள் யோசிக்க மாட்டேங்காங்க? கடைசியில் மக்கள் நாம தான் சாகிறோம் எல்லாத்துக்கும் அதிகமாக பணம் கொடுத்து கொடுத்து. பாவம், கவர்மெண்ட் ஏதோ டேக்ஸ் எல்லாம் கம்மி பண்ணுறாங்க, ஆனால் அதை ஃபாலோ பண்ணி இவங்களும் ரேட்டை கம்மி பண்ணணுமே. நீங்களே வேணால் போய் இந்த 22ஆம் தேதிக்கு அப்புறம் ஹோட்டல் கடையில் போய் சாப்பிட்டு பாருங்கள், அதே ரேட்டு தான் சொல்லுவாங்க. எப்போமாச்சும் கேளுங்க, டேக்ஸு தான் கம்மி பண்ணியாச்சு தம்பி, கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ண வேண்டியதுன்னு சொன்னால் <laughs> யாருமே ஒன்றுமே பதில் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உலகம், எல்லாமே சுயநலவாதிகள். ஏழைகள் மேல் கீழே விழுந்துக்கிட்டே போவான்.